இதை தேர்தல் அறிக்கையில சொல்லலை. இதே மாதிரி இன்னொரு புரட்சிகர திட்டம் தேர்தல் அறிக்கையில சொல்லாதது, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். அதுக்கும் நான் எதிர்கொண்ட அனுபவம் தான் காரணம். சென்னையில் ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கு காலையில் போயிருந்தேன். ஒரு குழந்தையை பார்த்து, என்னம்மா சாப்பிட்டீங்களா என்று யதார்த்தமாக கேட்டேன். அதுக்கு அந்த குழந்தை, வீட்டில் அப்பா அம்மா வேலைக்கு போகிறாங்க, காலையில் டிஃபன் செய்ய மாட்டாங்க, அதனால சாப்பிடலைன்னு சொன்ன உடனே அதிகாரிகளை அழைச்சேன். பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வரணும், திட்டத்தை தயார் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதிகாரிகள் என்னிடம் ரொம்ப பணிவா, சார் நம்ம நிதி நிலைமை மோசமா இருக்கு, அதுவும் இல்லாம இது நம்ம தேர்தல் அறிக்கையில கூட சொல்லலைன்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், வாக்குறுதியை சொல்லலைன்னா என்ன, நம்ம எதிர்கால தலைமுறை குழந்தைகள் தான், அவங்க காலையில நல்லா சாப்பிட்டு நல்ல உடல்நலத்தோடு இருந்தாதான் அவங்க படிக்கிறது மனசுல பதியும். இதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். நிதிநிலை சரி செய்யவும் திட்டம் போடுவோம், நீங்க ஃபைலை தயார் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டேன். அந்த ஃபைலில் இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 16 லட்சம் குழந்தைங்க வயிறார காலை உணவு சாப்பிட்றாங்க. அடுத்த சாதனை திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். தாய்மார்கள் இன்னைக்கு நமக்கு இவ்வளவு ஆதரவு தர காரணமான திட்டம். தொலைக்காட்சியில் சகோதரி ஒருவர் பேசின வீடியோவை சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தேன். அதில் அந்த சகோதரி சொல்றார், வீட்டில் அத்தனை வேலையும் செய்வோம், ஆனால் வெளியில யாராவது எங்களை பற்றி வீட்டுக்காரர்கிட்ட கேட்டா அவர் நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன்னு சொல்லுவார். என்னதான் வேலை செஞ்சாலும் என்னோட சேமிப்பில் ஒன்றும் இருக்காது, ஆத்திர அவசரத்துக்கு ஒரு ரூபாய் இருக்காது, வீட்டுக்காரர்கிட்ட கேட்கவும் தோணாது. ஆனால் இன்னைக்கு ஸ்டாலின் தர்ற 1000 ரூபாய் என்னோட சுயமரியாதைக்கு கொடுக்கிற அங்கீகாரம்னு கண்ணில் நம்பிக்கையோடு சொன்ன அந்த தாய்மார் மாதிரி Tamil Nadu முழுக்க 1,16,15,00,000 சகோதரிகள் எங்க அண்ணன் ஸ்டாலின் தர தாய் வீட்டு சீர் மாதம் 1000 ரூபாய் உரிமையோடு சொல்ற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். அது மட்டுமல்ல, நாம் ஆட்சி பொறுப்பேற்ற அடுத்த நாள்ல இருந்து மகளிர் சுதந்திரமா ஸ்டாலின் ஐயா பஸ்ஸில் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்கிறோம்னு சொல்ற விடியல் பயணம் திட்டம். அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை படிச்சா ஒரு தலைமுறையே படிச்சதுக்கு சமம். பெண் கல்வியை ஊக்குவிக்க அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வரும் என்னோட 4,81,075 மகள்களுக்கு 1000 ரூபாய் தர புதுமை பெண் திட்டம். விரைவில் மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்க போகக்கூடிய திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம். வெளியூர்ல வேலைக்கு போற மகளிர் பாதுகாப்பா தங்கிறதுக்கு தோழி விடுதி திட்டம். 1 கோடி பேருக்கு மேல பயனடைந்திருக்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவம் திட்டம். 2 லட்சத்துக்கு அதிகமான உயிரை காப்பாற்றி அவங்க குடும்பங்களையும் காப்பாற்றி இருக்கக்கூடிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். இன்னும் சொல்லலாம், நிறைய இருக்கு. அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா இந்த கூட்டம் சாதனை விளக்கத்தினுடைய பொதுக்கூட்டமா மாறிடும். நம்மளை பொறுத்தவரை மக்களுக்கு நன்மை செய்யறது மட்டும்தான் நம்மோட ஒரே குறிக்கோள். இப்படி பார்த்து பார்த்து தமிழ்நாட்டை முன்னேற்றிட்டு இருக்கோம். ஆனா பழனிசாமி என்ன கேட்கிறாரு? நான் ஒன்றிய அரசு கிட்ட அவார்டு வாங்கினேன், நீங்க ஏதாவது அவார்டு வாங்கினீங்களான்னு கேட்கிறாரு. பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு அவங்க கொடுத்த அவார்டு எதுக்கு தெரியுமா? படத்துல ஒரு டைலாக் வருமே, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிங்கன்னு, அதுக்கேற்ற மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு. பிஜேபி அரசு உங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்கோம். பழனிசாமி அவர்களே, நாங்க மக்கள் கிட்ட அவார்டு வாங்கியிருக்கிறோம். கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களோட நம்பிக்கையும் பாராட்டையும் பெற்றிருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய அவார்டு. இன்னொரு அவார்டு வெயிட்டிங். ஜூன் 4ஆம் தேதி 40க்கு 40 என்ற அந்த விருது. பழனிசாமி அவர்களே, வெயிட் அண்ட் சி.
நீங்கள் பாழ்படுத்தின நிர்வாகத்தை சரி செஞ்சு திமுக அரசு தமிழ்நாட்டை நம்பர் 1 மாநிலமாக ஆக்கியிருக்கிறோம். தமிழ்நாடு எதிலெல்லாம் நம்பர் 1 தெரியுமா? பட்டுக்கும் நெசவுக்கும் பெயர் போன காஞ்சி மண்ணில் சொல்றேன். ஜவுளி துணிகள் ஏற்றுமதியில் நம்பர் 1, ரெடிமேட் ஆடைகள் ஏற்றுமதியில் நம்பர் 1, தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் நம்பர் 1, ஏற்றுமதி ஆயத்த நிலை குறியீட்டில் நம்பர் 1, எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் நம்பர் 1, கர்ப்பிணி பெண்கள் சுகாதார குறியீடுகளில் நம்பர் 1, மகப்பேறுக்கு பிந்தைய கவனிப்பில் நம்பர் 1, 50 சிறப்பு பொருளாதார மண்டலங்களோட நம்பர் 1. இப்ப நான் சொன்னதெல்லாம் நாங்க எடுத்த புள்ளி விவரம் இல்லை, ஒன்றிய அரசோட புள்ளி விவரம். பழனிசாமி ஆட்சியில தொழில் செய்ய உகந்த மாநிலங்கள் தரவரிசையில 14வது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை திமுக அரசு பொறுப்பேற்றதும் 3வது இடத்துக்கு முன்னேற்றி இருக்கோம். அன்பரசன் இருக்கார, அவருடைய துறையில ஸ்டார்ட் அப் இந்தியா தரவரிசையில் பழனிசாமி ஆட்சி காலத்தில் கடைசி நிலையில் இருந்த தமிழ்நாட்டை நம்ம ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் லீடர் ஆக்கி இப்போ முதலிடத்தை பிடிச்சிருக்கோம். எந்த சமூக பொருளாதார குறியீட்டை எடுத்து பார்த்தாலும் அதில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாகத்தான் இருக்கும். பழனிசாமி அவர்களே, நீங்க எதுல நம்பர் 1 தெரியுமா? பதவி சுகத்துக்காக தமிழ்நாட்டு உரிமைகளை பாஜக கிட்ட அடகு வச்சீங்களே, அதுல மட்டும்தான் நம்பர் 1. எப்படியெல்லாம் பிரதமர் மோடிக்கு, ஒன்றிய அமைச்சர்களுக்கு, பாஜகவுக்கு லாவணி பாடினீங்க, மோடி தான் எங்க டேடின்னு சொன்னீங்களே. அது மட்டும் இல்ல, பாஜக இங்க இந்திய திணிச்சப்போ நாம எதிர்த்தோம். ஆனா அதிமுக அமைச்சர் என்ன சொன்னாரு? அண்ணா மும்மொழி கொள்கையை ஆதரிச்சார்னு. பச்சை பொய்களை பேசவிட்டு அழகு பார்த்த பச்சோந்தி தான் இந்த பழனிசாமி. அதிமுகவும் பாஜகவும் இயற்கை கூட்டணின்னு சொல்லி சென்டிமெண்ட் மழை பொழிஞ்சவங்க தான் பழனிசாமி நாடக கம்பெனி. இப்போ பிரிஞ்சது மாதிரி நாடகம் போடுற பழனிசாமி இன்னைக்கு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஒருவேளை அதிமுக சில இடங்கள்ல வென்று பாஜகவுக்கு பெரும்பான்மை தேவைப்பட்டா ஆதரிப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு ஒப்புக்காக கூட ஆதரிக்க மாட்டோம்னு பழனிசாமி பதில் சொல்லல. பொறுத்திருந்து பாருங்கன்னு வாய்தா வாங்கி இருக்கிறார் பழனிசாமி. இதுதான் அவருடைய பாஜக எதிர்ப்பு லட்சணம். எங்கேயாவது பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு பழனிசாமி சொல்லியிருக்காரா? பாஜகவை ஒருபோதும் ஆதரிக்க முடியாதுன்னு ஏன் அவரால் திட்டவட்டமா சொல்ல முடியல? ஏன்னா முதுகு வளைந்து பாதம் தாங்கு பழனிசாமியால ஒருபோதும் பாஜகவை எதிர்க்க முடியாது. அதுதான் உண்மை. அதிமுகவுக்கு போடும் வாக்கு என்பது பாஜகவுக்கான வாக்கு தான். பழனிசாமியினுடைய பகல் வேஷங்களும் பச்சை பொய்களும் இனி தமிழ்நாட்டு மக்களிடம் எப்பவும் எடுபடாது. இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவோட எதிர்காலம் இந்தியா கூட்டணியுடைய கைகளில் பாதுகாப்பா இருக்கின்ற நம்பிக்கையில் இருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கான ஆதரவால இந்தியா முழுக்க வீசுது. மக்களோட இருந்து மக்களுக்காக பணியாற்ற பெற்றுள்ள நம்பிக்கை இது. திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒன்றியத்தில் எத்தனை சாதனைகளை செஞ்சிருக்கிறோம், பெரிய பட்டியலே இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம TR Balu அவர்கள் 3 துறைகளில் ஒன்றியத்தில் அமைச்சராக இருந்தபோது செஞ்ச சாதனைகளை மட்டும் சொல்லலாமா? ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சராக பாலு இருந்தப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 22,758 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 பெரிய திட்டங்களை கொண்டு வந்தார். சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சரா தேசிய பல்கலைக்கழக உயிரின வளங்கள் ஆணையத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். கப்பல் தரவழி போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தப்போ 56,644 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது இது மட்டுமா? கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம், பாடி பாலம், தமிழ்நாட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் மட்டுமே 335 பாலங்களை கட்டி சாதனை பண்ணி இருக்கோம். அதனால்தான் தலைவர் கலைஞரே பாலம் பாலுன்னு அழைச்சார். வரலாறு. இது போன்ற சாதனைகள் தொடர ஒன்றியத்தில் நம்ம கூட்டணி ஆட்சி இருக்கணும். அதுக்காக தான் இந்த எலெக்ஷனோட ஹீரோவா தேர்தல் அறிக்கையை திமுகவும் காங்கிரசும் வெளியிட்டு இருக்கோம். திமுக தேர்தல் அறிக்கையில உள்ள சமூக நீதி அம்சங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில எதிரொலிச்சிருக்கு. அதுல முக்கியமான சில வாக்குறுதியை மட்டும் நான் சொல்றேன். ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், பெண்களுக்கு ஒன்றிய அரசு பணிகள்ல 50 விழுக்காடு இடஒதுக்கீடு, நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு, ஒன்றியத்தில் 50 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்த சட்ட திருத்தம், எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை 2 மடங்கு, எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டிற்குள் நிரப்ப நடவடிக்கை, ஜிஎஸ்டி சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டம், விவசாய இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி இருக்காது, பொதுப்பட்டியல் இருக்கிற அதிகாரங்கள் மாநில பட்டியலுக்கு மாற்ற ஆய்வு, விவசாயத்துக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்ட அங்கீகாரம். இப்படி மாநிலங்களுக்கும் நாட்டுக்கும் நம்பிக்கை அளிக்கிற தேர்தல் அறிக்கையா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அமைஞ்சிருக்கு. அதே போல திமுகவினுடைய வாக்குறுதிகள்ல சிலவற்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். திருபெரும்புதூர் முதல் கரைப்பேட்டை வரை 6 வழி சாலையாக்கும் பணி விரைந்து முடிக்கப்படும். அரக்கோணத்திலிருந்து செங்கல்பட்டுக்கு காஞ்சிபுரம் வழியாக செல்லும் ரயில் பாதை இருவழி பாதையாக மாற்றப்படும். செங்கல்பட்டில் உள்ள ஒருங்கிணைந்த நோய் தடுப்பு மருந்து உற்பத்தி வளாகத்தை மேம்படுத்தி உற்பத்தி தொடங்க உரிய நடவடிக்கை. இதோடு பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைக்கப்படும். சிறுபான்மையின மக்களுக்கான எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும். தொழிலாளர் விரோத சட்டங்களும் ஜிஎஸ்டி சட்டமும் சீர்திருத்தம் செய்யப்படும். விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி, மாணவர்களுக்கான கல்வி கடன் தள்ளுபடி, மக்களை சுரண்டுகிற சுங்க சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும்.
வங்கிகள்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி ஏழைகளிடமிருந்து 21,000 கோடி ரூபாய்க்கு மேல் பறித்த அவல நிலையை போக்க அபராதம் விதிக்கக்கூடிய முறை நீக்கப்படும். இப்படி நம்ம வாக்குறுதிகளையும் சாதனைகளையும் மக்கள் மன்றத்தில் முன் வச்சு ஆதரவு கேட்கிறோம், வாக்கு கேட்கிறோம். ஆனா மிகப்பெரிய பொறுப்பில் இருந்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் எல்லா கூட்டங்கள்லையும் மிக மலிவான பிரிவினைவாத அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கார். சாதி, மதம், உணவுன்னு மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்தலாம்னு தான் மோடி அவருடைய மூளை சதா சர்வகாலமும் சிந்திக்குது. இப்படி மக்களை பிளவுபடுத்த சிந்திக்கிறதுல 1% மக்களுக்கு நல்லது செய்ய சிந்திச்சிருக்கிறாரா மோடி அவர்கள்? சிந்திச்சிருந்தா நாடு இந்த நிலைமைக்கு வந்திருக்குமா? வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கும். ஆனால் பிரதமர் மோடி ஆட்சியில எல்லா தரப்பு மக்களுமே போராட்டமே வாழ்க்கை ஆயிடுச்சு. தனி மனிதர்கள் தொடங்கி மாநிலங்கள் வர எல்லோரையும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக கூட போராட வச்சிருக்காரு. 12 ஆண்டு காலம் குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடிக்கு பிரதமரானதும் மாநிலங்களை கண்டாலே பிடிக்கல. பிரதமரானவுடன் என்ன சொன்னாரு? மாநில முதலமைச்சராக இருந்ததால எனக்கு மாநிலங்களுடைய பிரச்சனைகள் தெரியும், தேசத்தின் பிரச்சனை தெரியும்னு சொன்னாரு. ஆனா என்ன பண்ணாரு? ஆளுநர்களை வச்சு மாநிலங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கிறதே மோடி தான். ஒட்டுமொத்த தேசத்துக்கு பிரதமர் மோடி தான் மிகப்பெரிய பிரச்சனை. பேசனா ரெண்டுடையாய் போற்றின்னு பேரறிஞர் அண்ணா சொல்லுவார, அதுக்கு வாழும் உதாரணம் மோடி தான். பிரதமர் மோடியின் சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பே இருக்காது. நாரி சக்தின்னு பெண்களை மதிக்கிறதா வீரவசனம்லாம் பேசுவார். மகளிருக்கு இடஒதுக்கீடு சட்டத்தை கூட முழுமையாக நிறைவேற்றல. மணிப்பூர்ல பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை மனசாட்சி இருக்க யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. அந்த பெண்களுக்கான நீதி எங்க? குஜராத் வன்முறையில பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பில்கிஸ் பான் அவர்கள் போராடி பெற்ற நீதியை கூட குற்றவாளிகளின் விடுதலை மூலமா கொச்சைப்படுத்தியதுதான் பாஜக. காஷ்மீர்ல கோயிலுக்குள்ளேயே குழந்தை ஆசிபாபா சீரழிச்சு கொன்னுட்டு அந்த குற்றவாளிக்கு ஆதரவா ஊர்வலம் போன கேடுகட்ட கொடியவர்கள் இருக்கிற கட்சி தான் பாஜக. நாட்டுக்கு பெருமை தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் வெளி உலகத்துக்கு சொல்லி நியாயம் கேட்டப்பவும் குற்றம் சாட்டப்பட்டவங்களை காப்பாத்தினது தான் பாஜக. இதுதான் நாரி சக்தி என்ற முகமுடிக்கு பின்னால் இருக்கிற உண்மை முகம். ஆனால் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில பெண்களின் உரிமை மதிக்கப்படுகிறது. பெண்கள் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. பெண்கள் ஓதுவார் ஆகியிருக்காங்க, அர்ச்சகர்களாக ஆகியிருக்காங்க. அதற்கு ஒரு படி மேலே போய் தமிழ்நாட்டோட புகழ்பெற்ற கோயிலான மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அறங்காவல் குழு தலைவரா மறைந்த முன்னாள் அமைச்சர் பழனிவேல்ராஜன் அவருடைய மனைவி ருக்மணி பழனிவேல்ராஜன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி முற்போக்கு சிந்தனைகள இன்றைக்கு முன்னேறிட்டு இருக்கக்கூடிய திராவிட மாடலை பார்த்தா அவங்களுக்கு கசக்கத்தான் செய்யும். அது மட்டுமல்ல, மோடி பிரதமரானவுடன் மாநிலங்களை சுத்தமா ஒழிச்சு கட்ட மறைமுகமா மிகப்பெரிய சதி திட்டம் தீட்டினவர் தான் மோடி. இதை இந்த தனிப்பட்ட ஸ்டாலின் சொல்லல, இந்தியா கூட்டணி தலைவர்கள் சொல்லல. மோடி அரசுல நிதி ஆயோக் தலைமை அதிகாரியாக இருக்க PVR சுப்பிரமணியமே சில மாதங்களுக்கு முன்னே அம்பலப்படுத்தினார. மோடி பிரதமர் ஆனதுமே மாநிலங்களுக்கு போற நிதியை எப்படி குறைக்கலாம், அதை ஒன்றிய அரசு எப்படி எடுத்துக்கலாம்னு மோடி சதித்திட்டம் தீட்டினதாக அவர் சொல்லியிருக்கிறார். இதுதான் மாநிலங்கள் மேல மோடிக்கு இருக்கக்கூடிய போலி பாசம். அடுத்து ஒண்ணு சொன்னாரு, டெல்லியில் இருக்கிறவங்க மாநிலங்களை ஆளக்கூடாதுன்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு எல்லா அதிகாரங்களையும் டெல்லியில ஒன்றிய அரசு கிட்ட குவிச்சு மாநில அரசுகளை முனிசிபாலிட்டி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. வரி விதிக்கிற அதிகாரம் மாநில அரசுகிட்ட இல்லை. இதையெல்லாம் விட மோசமான செயல், அதிகாரிகளை நியமிக்க டிரான்ஸ்பர் பண்ண கூட மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதைத்தான் டெல்லியில ஆம் ஆத்மி அரசுக்கு எதிராக.
அரசு உயர் அதிகாரிகள் மாநில அரசு கட்டுப்பட்டு இருக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொன்னதும் அதை எதிர்த்து டெல்லி சர்வீசஸ் பில் கொண்டு வந்து மாநில அரசோட முக்கிய அதிகாரங்களை துணைநிலை ஆளுநர் என்ற நியமன பதவியில் இருக்கிற ஒருத்தருக்கு கொடுத்துட்டார். அது மட்டுமா, பிரதமராகிறதுக்கு முன்ன மாநிலங்களை பழிவாங்க மாட்டேன்னு சொன்னார் மோடி. ஆனா நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்ல கூட்டணி முயற்சி எடுப்பார், முடியலன்னா அந்த கட்சிகளை உடைக்க பார்ப்பார், இல்லைன்னா அந்த கட்சிகளோட எம்எல்ஏக்களை குதிரை பேரம் பேசி.